ஓ மகா கணபதியே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம கந்தர் அலங்காரம்னா என்ன, அதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அலங்காரம் அன்றாடம் நம்ம எல்லாருமே நம்மளையே அலங்காரம் பண்ணிக்கிறோம். கண்ணாடி முன்னாடி போய் பார்க்குறோம், நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், சரியா இல்லையா போய் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறோம், நிறைய நகைகள் போட்டுக்கிறோம், வாசனை திரவியங்கள் போட்டுக்கிறோம். அதே போல் நம்ம கோவில் போனால் கூட பார்ப்போம். கோவிலில் சுவாமி என்ன பண்ணுறாங்க, நிறைய அழகழகான மாலைகள் போடுவாங்க, அழகழகான ட்ரெஸ் போடுவாங்க, நல்ல நகைகள்லாம் போடுவாங்க, விபூதி காப்பு பண்ணுவாங்க, சந்தன காப்பு பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதனால் அவர் ரொம்ப அழகாக இருப்பார். இதெல்லாம் யாருக்காக பண்ணுறாங்க? சுவாமிக்காக பண்ணுறாங்களா? இல்லை. நம்ம போய் அந்த கடவுளோட அழகுல மயங்கி நம்ம மனசை பறி கொடுத்து உள்ள முருக வணங்குவோம். அதுக்காக நமக்காக பண்றாங்க அதெல்லாம். அந்த மாதிரி நம்ம அருணகிரிநாதர் கந்தனுக்கு, முருகனுக்கு தன்னுடைய பாடல்களாலேயே அலங்காரப்படுத்தி பார்த்தார். பாடல்களால் அலங்காரப்படுத்தி அழகு பார்த்தார். கந்தனுக்காக பாடிய பாடல்ன்றதுனால கந்தர் அலங்காரம் சொல்லப்படுது. மொத்தம் 100 பாடல்கள். பின்னாடி காலத்தில் சில பாடல்கள் அதில் சேர்க்கப்பட்டிருக்கு. பொதுவாக 100 பாடல்கள். இந்த கந்தர் அலங்காரத்தோட சிறப்பு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எல்லாருக்கும் தெரியும் திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருக மாட்டார். அந்த திருவாசகத்துக்கு இணையா ஒப்பிடப்படுது இந்த கந்தர் அலங்காரம். அப்படின்னா இந்த கந்தர் அலங்காரம் எந்த அளவுக்கு அழகானது, இனிமையானது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, அந்த கந்தர் அலங்காரம் படிக்கிறது நமக்கு என்ன லாபம்? ஜலம் காணும் வேந்ததவக்கும் அஞ்சார். அரசன், இந்த காலத்துல மந்திரிங்க, நமக்கு மேலதிகாரிகள் நிறைய பேர் மேலதிகாரிகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்? முருகன் நம்ம கூட இருக்கான், நம்ம நல்லதே நினைப்போம், அப்ப நம்ம நேர்மையாக நடப்போம், ஒரு பயமும் இல்லை. யமன் சண்டைக்கு அஞ்சார். யமன் வந்தானா வாடா ஒரு கை பார்க்கலாம்னு நம்ம சொல்லுவோம். ஏன்? முருகன் கூட இருக்கார். யமனை விரட்டி அனுப்பிச்சிடுவார், முருகன் நம்மளை கூட்டிட்டு போயிடுவார். யமன் சண்டைக்கு அஞ்சார். துலங்கா நரக குழி அடுக்கார். கெட்டதெல்லாம் பண்ணா சொல்லுவோம்ல, பாவம் பண்ணா, ஓ இவன் நரக குழி தான் போக போறான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த பக்கம் கிட்ட கூட போக மாட்டோம், அந்த பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டோம். துட்ட நோய் அணுகார். இந்த உயிர்கொல்லி நோய்கள்லாம் இருக்குல்ல, பெரிய பெரிய நோய்கள், அந்த மாதிரி ஒரு நோய் நமக்கு வராது. கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும். இந்த வன விலங்குகள் இருக்குல்ல, நமக்கு பிரச்சனைகள் கொடுக்குற விலங்குகள்லாம் இருக்கு இல்லையா, அதனால நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இது பார்த்தீங்கன்னா யாராலும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
யமன்ல ஆரம்பிச்சு விலங்குகள் வரைக்கும் யாராலும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. யாருக்கு? கந்தன் நன்னூல் அலங்காரம் 100ல் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. 100 பாடல் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதில் 100 படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்னே ஒன்று படித்தா போதும். அந்த ஒன்று நல்லா படித்து புரிஞ்சுக்கணும். கற்று அறிந்தவருக்கு நல்லா புரிஞ்சுட்டா அதில் நமக்கு என்ன நடக்கும்? நம்ம அதன்படி நடக்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு பாடலாகிலும் நல்லா படித்து அதன்படி நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம மனசுக்குள்ள அவன் வந்துடுவான், நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது. இந்த கந்தர் அலங்காரத்தில் ஒரு முக்கியமான செய்தி சொல்றார். அந்த செய்தி பார்ப்போம். தடுங்கோல் மனத்தை, நம்ம மனசு இருக்க இந்த கண்ணு, மூக்கு, வாய், காது, உடம்பு, இந்த மாதிரி இந்த பஞ்ச எந்திரியங்கள்லாம் பிடிச்சி இழுத்துன்னு இருக்கு. இந்த பக்கமும் அந்த பக்கம் இழுத்துன்னு இருக்கு, இங்கே இங்கே ஓடின்னு இருக்கு. அதை ஓட விடாம தடுத்து நிறுத்து. தடுங்கோல் மனத்தை. விடுங்கோல் வெகுளியை, கோபத்தை விட்டுருங்க. சின்ன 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 விஷயத்துக்கெல்லாம் கோவப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துல கோவப்பட்டீங்கன்னா அப்புறம் எங்க மனசு ஒற்றுமைப்படுத்துறது? நடக்குமா? நடக்கிற காரியமே கிடையாது. கோவப்படாதீங்க. தானம் என்றும் இடுங்கோல். நம்ம சம்பாதிக்கிறது வந்து நமக்கு மட்டும் இல்லைங்க. நம்மளும் சாப்பிடணும், நம்மளும் அனுபவிக்கணும். ஆனால் மற்றவங்களுக்கும் உதவி பண்ணணும், தானம் பண்ணணும். தானம் என்று விடுங்கோல். இருந்தபடி இருங்கோல். ஒன்றும் பெருசாக பண்ணாம அமைதியாக உட்காருங்க. அருணகிரிநாதர் முருகன் சொன்னார், சும்மா இரு சொல்லறேன்னு சொன்னார். ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 12 வருஷம் யோகத்தில் உட்கார்ந்தார். நம்ம 5 நிமிஷம் நம்மளால உட்கார முடியல. நம்ம உட்காரணும்னு நினைக்கும் போது தான் நம்ம மனசு எங்கெல்லாம் ஒரு கடல் கடந்து ஓடுது, எங்கெங்க ஓடுது. அதை பிடிச்சி நிறுத்தணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கடவுளை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம போய் கடவுளை தேடி போக தேவையில்லை. கடவுள் நம்மளை தேடி வருவார். இது அருணகிரிநாதர் இதே அலங்காரத்தில் பதிவு பண்றார். அப்படின்னா இந்த அலங்காரம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதுக்காக இந்த பாடல், இந்த விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன் நான். அப்படியாப்பட்ட அலங்கார பாடல் 100 பாடல்கள் இருக்கு கந்தர் அலங்காரத்தில். அதுலேருந்து இந்த புத்தகத்தில் நல்ல நல்ல பாடல்களாக தேர்ந்தெடுத்து 4 பாடல் தான் கொடுத்துருக்குறோம். அடுத்த பதிவிலிருந்து வரிசையாக ஒவ்வொரு பாடலும் நம்ம பார்க்கலாம். அது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல்கள். அதில் அனுபவிக்கலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அனுபவிப்போம். அந்த பாடலை படிக்க படிக்க தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க அதில் ஒன்றாவது கற்றுக்குங்க. ஒரு பாடலாவது கற்றுண்டு அதன்படி நடந்தோம்னா முருகன் நம்ம கூடவே இருப்பான். நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லோருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களோட கருத்துக்களை தயவுசெய்து இந்த கமெண்ட் செக்ஷனில் போய் எழுதுனீங்கன்னா, குறிப்பிட்டீங்கன்னா எங்களுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும், மேலும் மேலும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. எல்லோருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கருணவேல் முருகனுக்கு அரோகரா.